Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில நாம வீட்டுல பூஜைகள் இதெல்லாம் செய்யறோம், வெளியில நிறைய இடங்களுக்கு போறோம், தான தர்மங்கள் செய்யறோம், நம்மளால முடிஞ்ச நல்ல விஷயங்கள் நிறையவே செய்யறோம். அது அத்தனையும் நமக்கு நல்ல பலன்களை தருவதாக இருந்தால் நமக்கு மன சங்கடங்கள், மன வருத்தம் இதெல்லாம் வராம தானமா இருக்கணும். இதெல்லாம் செஞ்சாலுமே கூட நமக்கு சில மன வருத்தங்கள்லாம் இருக்கே, இதற்கு என்ன காரணம் அப்படின்னு நிறைய பேரினுடைய கேள்வி. இன்னும் சிலர், நான் நிறைய பூஜைகள்லாம் செஞ்சுட்டு தாமா இருக்கேன், நிறைய நல்ல விஷயங்கள் செஞ்சுட்டு தான் இருக்கேன், ஆனாலும் ஒரு சில நேரங்கள்ல சிலர் பேசக்கூடிய வார்த்தைகள், சிலரினுடைய நடவடிக்கைகள் மனசை வேதனைப்படும்படி செய்யுது, என்னுடைய மனசை என்னால கட்டுப்படுத்திக்க முடியல, அந்த நேரத்துல கோபத்துல நான் பேசிடுறேன் அப்படின்றது இருக்கும். எது எப்படி இருந்தாலும் விஷயம் ஒண்ணுதாங்க. நாம சாதாரண மனுஷங்க, நமக்கு மனசுக்குள்ள ஆயிரம் வருத்தங்கள், ஆயிரம் யோசனைகள் இருக்கதான் செய்யும். நம்ம இந்த இல்லறத்துல இருந்தே நாம கடவுளை சரணடையறதுக்கு என்னென்னலாம் செய்யணுமோ அதைத்தான் நம்ம பதிவுகளாக பார்த்துட்டு வரோம். முக்கியமா நாம இந்த இல்லற வாழ்க்கையில ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க. மனசு நல்ல சந்தோஷமா இருக்கும்போது யாருக்கும் எந்த வாக்குறுதியும் கொடுக்காதீங்க. மனசு ஒரு நாளைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நம்ம வீட்லயே நமக்கு வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு தருணமா இருக்கும். அப்ப நம்ம குழந்தைங்க கிட்ட என்ன சொல்லுவோம், பாப்பா நாளைக்கு உனக்கு இந்த சாப்பாடு செஞ்சு கொடுக்குறேன், உனக்கு நாளைக்கு வெஜிடபிள் ரைஸ்னா பிடிக்கும்ல, அதை நான் உனக்கு செஞ்சு கொடுக்குறேன், உனக்கு சாம்பார் சாதம்னா பிடிக்கும்ல, நான் உனக்கு செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு நாம சொல்லிடுவோம். ஆனா நமக்கு அடுத்தடுத்து ஏதாவது பண்டிகைகள் இருக்கும், நமக்கு ஏதேதோ வேலைகள் இருக்கும். நாம என்ன பண்ணுவோம், அதுல இருந்து மறந்துடுவோம். அந்த நாம குழந்தைக்கு தந்த வாக்குறுதியையே மறந்துடுவோம் நாம. அதே மாதிரி மனசு ரொம்ப சங்கடமா இருக்கும், ரொம்ப வருத்தமா இருக்கும். அந்த மாதிரி வருத்தமான நேரத்துல நாம இதனால தானே நீ என்ன இப்படி பேசின, இந்த காரணம் தானே நீ என்ன இப்படி சொல்லிட்ட அப்படின்றத மனசுல வச்சுக்கிட்டு அந்த நேரத்துல நாம எந்த ஒரு முடிவையும் அவசரப்பட்டு எடுக்கக்கூடாது. நாம எடுக்கக்கூடிய முடிவு நமக்கே விபரீதமாக முடியலாம். அதனால சந்தோஷமா இருக்கும்போது யாருக்கும் எந்த வாக்குறுதியும் தராதீங்க. மனசு வருத்தமா இருக்கும்போது எந்த முடிவையும் தயவு செஞ்சு எடுக்காதீங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, நாம என்னத்தான் நாம பூஜைகள்லாம் பண்ணாலும் மனசு வந்து அடங்க மாட்டேங்குதம்மா. ஏதாவது ஒண்ணுன்னா உடனே சங்கடப்படுது, ஒரு சந்தோஷம்னா உடனே துள்ளி குதிக்குது. என்ன காரணம்? அதாவது ஒரு அரசர் இருந்தாரு. அவர் வந்து ஒரு பூனை வளர்க்கிறார். அந்த பூனை அந்த அரசர் என்னென்னலாம் சொல்றாரோ அதெல்லாம் அப்படியே செய்யும்.
அதே மாதிரி அந்த பூனை அந்த அரசருக்கு ரொம்ப உதவியாவும் இருக்கும். அந்த அரசர் அந்த பூனையை ரொம்ப நம்பினாரு. எப்படின்னா, அந்த அரசர் வந்து இரவு நேரம், அது பழங்காலம், அந்த விளக்கொலியில வேலைகள்லாம் செய்யற ஒரு சூழல் இல்லையா, அந்த பூனையினுடைய தலையில ஒரு விளக்கு, அகல் விளக்கை ஏத்தி வச்சுடுவார். இது வந்து ஒரு கதைக்காக, உடனே பூனை தலையில விளக்கா அப்படின்னு யோசிக்காதீங்க, ஒரு கதைக்காக இது சொல்றேன். அந்த பூனையினுடைய தலையில ஒரு அகல் விளக்கை ஏத்தி வச்சிடுவாரு. எங்கெங்கெல்லாம் இந்த அரசர் போறாரோ அந்த பூனை அவருக்கு பின்னாடியே போகும். அந்தந்த வேலைகளை அரசர் முடிச்சுப்பாரு. அந்த நேரம் வந்தோடனே அந்த பூனையை அதனுடைய இருப்பிடத்துக்கு அனுப்பிச்சிடுவாரு. அதற்கு தேவையான உணவை கொடுத்துருவாரு. அந்த பூனையும் அந்த உணவை சாப்பிட்டு நிம்மதியா தூங்கும். இதுதான் அந்த பூனைக்கு இருந்த ஒரு வேலை, அந்த அரசருக்கு அந்த பூனைக்கும் இருந்த ஒரு விஷயம். அப்போ அந்த அரசர் என்ன பண்றாரு, தன்னுடைய அரண்மனையில உடன் இருந்த மந்திரிகள், அமைச்சர்கள் அவங்க கிட்ட எல்லாம் என்ன சொல்றாரு, இந்த பூனை வந்து ரொம்ப நல்ல பூனை, இது வந்து நான் என்ன சொல்றேனோ அதை அப்படியே செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூனையை ரொம்ப பாராட்டுறாரு. ஆனா மத்தவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, அந்த அமைச்சர்கள்லாம் என்ன சொல்றாங்க, மந்திரிகள்லாம் என்ன சொல்றாங்க, அரசே நீங்க வந்து ரொம்ப நம்புறீங்க அந்த பூனைய, அது வந்து அப்படி கிடையாது. அந்த பூனையினுடைய விசுவாசத்தை நாம ஒரு சோதனை மூலமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால எந்த சோதனையும் செய்யாம அந்த பூனைய ரொம்ப நம்பாதீங்க அப்படிங்கிற. உடனே அந்த அரசர் சொல்றாரு, அப்படியா, என்ன சோதிக்க போறீங்க, நீங்க என்ன சோதனை வேணாலும் வைங்க, அந்த பூனை வந்து அப்படியே தான் இருக்கும், எனக்கு விசுவாசமா தான் இருக்கும் அப்படிங்கிறார். உடனே மந்திரி என்ன பண்றாரு, அப்படித்தானே, சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க அந்த பூனைக்கு வேலை வைக்கும் போது அந்த பூனைய நீங்க பயன்படுத்திக்கிறீங்க இல்லையா, உங்க வேலைக்கு அந்த பூனையினுடைய தலையில விளக்கேத்தி வச்சுட்டு நீங்க வேலைக்கு பயன்படுத்துறீங்க இல்லையா, அப்ப எனக்கு சொல்லுங்க மன்னா அப்படின்ற. உடனே அரசரும் அந்த பூனைக்கு அதனுடைய தலையில விளக்கேத்தி வச்சுட்டு அவருடைய வேலையை தொடங்கும் போது மந்திரிக்கு தெரியப்படுத்துறாரு. மந்திரியும் வர்றாரு. அந்த மந்திரி வந்த உடனே ஒரு வேலையை செய்யறாரு. என்னன்னா, அந்த பூனை கண்ணு முன்னாடி ஒரு 4 எலிய விடுறாரு. பூனைக்கு என்ன பண்ணும், எலிய பார்த்த உடனே அது தான் என்ன வேலை பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத மறந்து அதனுடைய சுபாவம், இயற்கையான சுபாவம் எதுவோ அதை வெளிப்படுத்திடுச்சு. அதாவது அந்த பூனை என்ன பண்ணுச்சு, அந்த எலிய பாய்ந்து பிடிக்க தொடங்கிடுச்சு. அந்த விளக்கு, எண்ணெய், தீபத்திரி எல்லாம் கீழே கொட்டிடுச்சு. மன்னருக்கு ஒரே ஆச்சரியமா போச்சு. இது நாம வளர்த்த பூனையா, நமக்கு இவ்வளோ நாள் அடிமையாக இருந்த பூனையா, இவ்வளோ நாள் நமக்கு விசுவாசமாக இருந்த பூனையா, இவ்வளோ நாள் நமக்கு உதவியாக இருந்த பூனையா, இது இப்படி பாய்ந்து ஓடுதே இந்த எலிய பார்த்த உடனே அப்படின்னு மன்னர் யோசிக்கிறார். அப்பதான் அந்த மந்திரி மன்னர் கிட்ட சொல்றாரு, மன்னா, இதுதான் பூனையினுடைய சுபாவம்.
அது நீங்க ஏதோ அதுக்கு உணவு கொடுத்தீங்க, அதுக்குன்னு ஒரு வேலையை கொடுத்தீங்க, அதனால அது உங்க கட்டுப்பாட்டுல இருந்தது. அதுக்கு தேவையான ஒரு உணவு கிடைச்ச உடனே அது அந்த எலியை பாய்ந்து பிடிக்க போயிடுச்சு. அதனால அந்த பூனையை நீங்க நம்பாதீங்க அம்மன்னா அப்படின்னு சொன்னாங்க. இது எதற்காக அப்படின்னா, அந்த பூனையை போலதான் நம்ம மனசு. நம்ம மனசுக்கு நாம ஏதாவது வேலை கொடுத்துட்டு இருந்தோம்னா, ஏதாவது மந்திரங்கள் சொல்லிட்டு இருந்தோம்னா, ஏதாவது ஒரு சிந்தனையில இருந்தோம்னா அது நமக்கு அடங்கி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னாலோ, இல்ல ஏதாவது ஒரு சந்தோஷம் அப்படின்னு சொன்னாலோ, எல்லாத்தையும் மீறி என்ன பண்ணும், அது தன்னுடைய சுபாவத்தை காட்ட ஆரம்பிக்கும். துக்கப்படுறதோ, சந்தோஷப்படுறதோ, வேதனைப்படுறதோ, கோவப்படுறதோ, ஏதோ ஒண்ணு செய்ய ஆரம்பிக்கும். இதுதான் மனம். அதனால நம்மளுடைய மனம் அப்படிங்கிறது நாம தொடர்ந்து அதை எப்படி பழக்குகிறோமோ அப்படிதான் அதனுடைய நிலை அப்படின்றது இருக்கும். இருந்தாலும் கடவுளினுடைய ஆன்மா இது. அப்ப என்ன பண்ணுவோம், அந்த ஆன்மா அதனுடைய வேலையை கொஞ்சம் கொஞ்சம் காட்டத்தான் செய்யும். அந்த வேலையை அது காட்டும் போதுதான் நாம யாரு அப்படின்றத நாம புரிஞ்சுக்கணும். இப்ப புரிஞ்சுதுங்களா? நம்மளுடைய மனசு எதையாவது ஒரு விஷயத்த பார்த்த உடனேயே அதனுடைய இயல்பு நிலை எதுவோ அந்த இயல்பு நிலைக்கு வருது. அதுதான் நம்முடைய சந்தோஷம், சிரமங்கள், கஷ்டம், நஷ்டம் எல்லாமே அனுபவிக்கக்கூடிய மனசுதான் நம்மளுடைய மனசு. இதை வந்து அடக்கணும், நம்ம கட்டுப்பாட்டுல வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அது அலைபாய ஆரம்பிக்கும். அதனால மனசு அது போக்குலேயே விட்டுதான் அதற்கு ஒரு அனுபவத்தை கொடுத்துதான் நாம நம்ம கட்டுப்பாட்டுல கொண்டு வர முடியும். சரிங்களா? இந்த தகவல் பயனுள்ள தகவலா இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே போல வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.